ஏம்மா பலூன் வியாபாரம் பரவாயில்லையா?
இல்ல வியாபாரம் ஓடலைங்க.
என்னம்மா வியாபாரம் ஓடாது, வியாபாரம் ஓடாது.
யா ஓடலை. இந்த ஊர்ல
வியாபாரம் வியாபாரம் நடந்துச்சா இல்லையா?
வியாபாரம் நடக்கலை,
ஏன்னா ஓடுச்சுன்னா ஓடிடும் அடுத்த ஊருக்கு. நடந்துச்சா இல்லையா?
நடந்துச்சு.
எத்தனை கிலோமீட்ரு?
அட பலூன் யாரை பார்க்க வந்தா என்ன பொருள் இருக்கிறாரு.
இந்த பலூன் பலூன் வியாபாரம் பண்ணுறவங்ககிட்ட பொறி உருண்டை கேட்டுக்கிட்ட, அது பொறி உருண்டை மாதிரியா தெரியுது உனக்கு?
ஆமாம். ஆ நானே வியாபாரம் ஓடலைன்னு கவலையாக இருந்துட்டு இருக்கேன்.
ஏட்டா வர வர அது வாட்டர் பாக்கெட் மாதிரி இருக்குது, நீ என்ன பொறி உருண்டை சொல்லிட்டேன்.
எங்கே இருந்தீங்க நீங்களா? என்ன சாப்பிட்றீங்க நீங்களா?
நீ கொடுத்தியல்ல அதைத்தான் சாப்பிட்டு வந்திருக்கேன் பையன்.
அதான் அப்படி அறிவு கொழுந்து
நீ கொடுக்க கொடுக்க சாப்பிடுவாங்க. ஆனால் அதை கொண்டு போய் அதை கொண்டு போய் ஸ்பீக்கரில் ஊற்றிருக்கா பாரு, அங்கிட்டு கிடக்கிறது ஸ்பீக்கரு.
ஊரு என்னது
நீ கொடுத்தத
என்ன கொடுத்தேன்?
இந்த கோமம் என்ன?
ஓ அதுவா, சரி சரி, இப்போதான் புரியுது எனக்கு.
ஓ ஓ ஆ
அட யாங்க கேட்குறிய என் சொந்த கதை. ஐயோ எங்கே போறிய?
ஏங்க கேட்குறீங்க? அப்புறம் நான் உட்காந்துருக்கலாமா இதுக்கு மேலே?
ஐயோ அப்படியே நீங்கள் போகப்படாதுங்க. அதான் நான் எப்படி என் வாயால் சொல்கிறது?
அதுக்கு தான் பாவாடையை தூக்குறியா?
அட இல்லைங்க, என் சொந்த கதையை சொல்லவா இல்லை என் சோக கதையை சொல்லவா?
என்ன
என் சொந்த கதையை சொல்லவா இல்லை என் சோக கதையை சொல்லவா?
சொந்த கதை நல்லா இருக்குமா இல்லை சோக கதை நல்லா இருக்குமா?
கேட்டு பாருங்க, எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
அப்படியா?
ஆ
நல்ல இந்த நேரத்துக்கு வந்துட்டு அது வந்துட்டேன்.
ஆ
நேரம் வேற அருமையான நேரம், முகூர்த்த நேரம்.
ஆ ம்
நல்லா ஏதாச்சும் இந்த கதை நல்ல செக்ஸ் கதையாக இருந்தால் நல்லா நல்லா இருக்கும் இந்த நேரம்.
அந்த குடியார போய் வீணா பண்ண போய் வெறும் போய் நாதியத்தை போய் என்ன?
ஏம்மா நாங்கள் இந்த காலத்து அப்போ இருந்து பழக்கம்.
ஐயோ அவர்
அவர் அவரை போய் இந்த திட்டி திட்டிய அது யார் அது?
யார? ஐயோ அவரை சொல்லலையா?
ஆ
அட என்னங்க நீங்க வம்பல் தோடுற எவ்வளோ இருக்க?
ஏண்டா தம்பி உன் மயனா மொட்டை பாஸ் இங்கே வா, இங்கே நிற்கிறேன் அங்கே போய்கிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பேன். நீ வர வர
ஏங்க அந்த குடியார போய் வீணா பண்ண போய் வெறும் போய் நாதியத்தை போய் மொல்ல மாதிரி போய் முடிச்ச போய் வாங்கி குடிச்ச போய் வெக்கங்கட்ட போய் துப்பு கட்ட போய் மானங்கட்ட போய் பூ.
இந்த பனியை நம்ம அந்த அண்ணனா?
ஐயோ அட என் புருஷனை திட்டிட்டு இருக்காங்க.
அதான் அந்த அண்ணன் உன் புருஷனா?
இல்ல அட என் புருஷன் வேற.
ஆ என்னம்மா ஓ உள்ளே இருக்காரா? ஏம்மா அவர் நல்ல மனுஷன் மாதிரி இருக்காரு, நீ அவரை போய் இந்த பேசி பேசுகிற?
அப்படி நம்பிதாங்க கல்யாணம் பண்ண.
என்னம்மா டீ கேட்கும்போது பூரா உனக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டுக்கிட்டு வர்றாரு. நீ சிரமப்பட்ட போது உடனே சுடுதண்ணி வாந்தி எடுத்தோடனே சுடுதண்ணி வாங்கி கொண்டாந்து கொடுக்குறாரு. அவரை போய் வந்து குடிகார பையன் அந்த பையன் எந்த பையன் பேசுறியே, உனக்கு மனசாட்சியே இல்லையா?
அப்புறம் குடியாருன்னா குடியாருன்னு சொல்லாம என்னன்னு சொல்றது? நானும் நல்லவரு வல்லவர் நினைச்சுதான் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன்.
ஏம்மா தண்ணி ஆகாரமாக இருந்தால் குடிச்சு தானே ஆகணும், கெட்டியாக இருந்தால் தான் பிசைஞ்சு சாப்பிட்லாம், தண்ணியாக இருந்துச்சுன்னா குடிக்கத்தானே வேணும்.
அட தண்ணி குடிக்கிறாங்க, தண்ணியா சாராயம் குடிக்கிறாங்க அந்த ஆளு.
ஓ, அந்த குடிகா அடட்ட நான் குடிகாரன் குடிகாரன்னு குடும்பம் கொடுத்தனமா இருந்தா தானே குடிகாரன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
குடிச்சு குடிச்சு திருறான், வீட்டுக்கு வர மாட்டான் அந்த ஆளு. ஆமாங்க, கல்யாணம் ஆகி ம் ஆமா,
குடிக்கிறாரா? நெசமாவா? வாயை வச்சுக்கிட்டே இருக்கேன்.
எப்ப பார்த்தாலும் வாயில வச்ச வடிவத்துல இருக்கான் அந்த ஆளு. கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிருச்சு.
சரி, நீ பொம்பளை தானே? நீ பொம்பளை தானேங்கிறேன்.
ஏன் ஏன் அப்படி கேக்குறீங்க?
இல்லை, நீ நீளம் பொம்பளை தானே?
ஏன் என்னை பத்தி பொம்பளை தெரியலையா?
ஐயோ, தூக்காத வாடை வருது. எடு அக்னி சுவாலயம்.
எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க, பைப்படியில சண்டை எப்படி போடணும்னு சொல்லுவாங்க.
ஓ, பைப்படியில் நீ பெரிய ஆளு. பைப்படியில் நல்லா
பைப்படி சண்டை போடுறதுல நான் தான் நம்பர் ஒன்.
சத்தம் வெளில கேட்க அடுத்த ஊருக்கு நீ பைப் அடிச்சா.
ஆ ஆ பைப்படி சண்டை.
அதாம்மா பைப்பில் அடிச்சா சத்தம் வரும்.
ஏங்க மைக் எடுத்து மண்டை உடைச்சிருவேன்.
என்னம்மா
பைப்படியில சண்டை.
இன்னொரு உன் புருஷன் வந்து என்னமோ பார்த்துக்கிட்டு இருக்காரு.
ஏங்க கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க, ஒரு புழு பூச்சி கூட இல்லைங்க.
யாரு? ஆ, ஹலோ ஹலோ, இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க.
நானும் இறங்காத கோழி. ஏங்க
அந்த புள்ள வந்து எவ்வளோ வருத்தப்பட குடிக்கிறீங்களா? இங்கே குடிக்கிறீங்களா? குடிக்கிறீங்களாம்ல? தண்ணியை போடுறீங்களாம்ல? கல்யாணம் பண்ணி உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு அஞ்சு வருஷம் ஆச்சாம்ல. இப்போ வந்து ஊருக்கு தெரிகிற மாதிரி மாலை மாற்றிக்கிட்டீங்களா அன்னைக்கு? அப்போ முதலே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிடுச்சா? அந்த புள்ள ஓன்னு வந்து என்கிட்ட அழுகுதே, இந்த வேலையை நீங்கள் பார்க்கலையா? ஆ,
ஏங்க
இல்லை இல்லை, நான் கேட்குறேன், இங்கே வாங்க. அதுக்காட்டி என்ன ஓடுறீங்க?
அங்க ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டோம்.
தண்ணி கொண்டு வரணுமா? இதை நான் கேட்கறது கேட்டுட்டு நீங்கள் போய் தண்ணி கொண்டாங்க. உங்கள் பொண்டாட்டி வந்து உங்கள் பொண்டாட்டி நீ பண்ணுறது சரியில்லைன்ட்டு என்கிட்ட வந்துக்கிட்டு ஓன்னு அழுகுறே, நான் என்ன சொல்கிறது?
இப்படிதான் பண்றாப்ல.
இல்லை, நான் என்ன சொல்கிறது? உன் பொண்டாட்டி இப்படி கேட்குற, ஓன்னு அழுகுற, என்ன பண்ணுறது? நான் தான் சொல்லணுமா? நீங்கள் பண்ணுறது சரியில்லையாம்ல, நல்லா பண்ண வேண்டியதானே குடும்பம். அப்புறம் அஞ்சு வருஷமாக என்ன தான் பண்ணீங்க? அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு பூச்சி பூச்சி உள் இல்லைன்னு ரொம்ப வருத்தப்படுது.
சும்மா ஒன்றும் இல்லை, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க.
சரி, போய் தண்ணியை கொண்டாங்க. நான் அந்த கூப்பிடும் போதெல்லாம் வரணும். உன் பொண்டாட்டி ஆ
பாத்தீங்களா, ஒருத்தர் நிக்கிறேன்னு இந்த கண்டுக்கிறாம போறாரு பத்தில அந்த ஆளு.
கையை போய் என்னன்னு கேளுங்க. என்ன பாவாடை வளர்த்தி தான் இருப்பி இருக்கு.
அட போங்க, ஊருக்கே உழைச்சிக்கிட்டு இருக்கல, பொண்டாட்டி ஒருத்தர் இருக்கிறாளே அப்படின்னு கொஞ்சம் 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 நினைக்கிறீங்களா? என்னங்க சி பாத்தீங்களா, ஊரே சிரிக்குது உங்களை பார்த்து. ஆ என் குடும்பம் வர்ற லட்சணம், ஒரு பொண்டாட்டி இருக்காளே, புள்ள குட்டி இல்லையே அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் வருத்த போறீங்களா?
ஹலோ ஏங்க, அந்த பிள்ளை சொல்கிறது அந்த இங்கே இருங்க, நான் ஒரு ஐடியா சொல்கிறேன்.
ஊருக்கே ஊருக்கே உழைச்சிட்டு தெரியுறீங்க.
இந்த பிள்ளை ரொம்ப அவசரமாக இருக்குது, புள்ள ஒட்டி இல்லைன்னு நல்ல பெரிய ஆஸ்பத்திரியாக போய் ஒரு புள்ள நல்ல பிறந்து கேளுங்க, இங்கே வாங்க, நான் சொல்கிறேன் கேளுங்க, நான் சொல்கிறேன் இல்லை இதை கேட்டுக்கிட்டு போங்க. அந்த புள்ள அந்த புள்ள நாளைக்கு இங்கே இருங்க, அந்த புள்ள அது பற்றியா ஊருக்கு உழைக்கிறது.
ஊருக்கு உழைக்கிறதுல முன்னாடி முன்னாடி நினைக்கிறாங்க.
இங்கே வாங்க, இங்கே வாங்க, இல்லை இல்லை இங்கே வாங்க, தண்ணி கொண்டு வரலாம். நான் சொல்கிறேன் உன் புருஷன்ட்ட, உனக்கு புள்ள வேணும் உடனே உடனே இந்தப்பா உனக்கு உடனே புள்ள வேணுமா?
அவர் யார் தெரியுமா? விஜயகாந்த் ரசிகர் அவரு. ஆமா.
உன் புருஷன்ட்ட காலையில் பெரிய ஆஸ்பத்திரியில் போய் காசை கொடுத்து ஒரு நல்ல பிறந்த உள்ளே கொண்டாந்து விளக்கெண்ணெய் இருக்குல்ல, ஒரு ரெண்டு லிட்ரு விளக்கெண்ணையில் முக்கி அந்த உள்ளே உள்ளே விட்டு வெளியில் இழுத்து போடு, உனக்கு பிறந்த மாதிரி ஆயிரும்.
ஆ ம் ம் எது ஏங்க மயக்கெடுத்து மண்டை உடைச்சிருவேன். அவரு
புள்ள வேணும் புள்ள வேணும் முடியுமா?
ஆ அவரு விஜயகாந்த் ரசிகர் போல இருக்குங்க.
ஒன்று இப்படித்தான். ஆ
விஜயகாந்த் வைதேகி காத்திருந்தாலும் எப்படி எல்லாருக்கும் தண்ணி கொண்டு கொடுக்குறாரு, அதே மாதிரி கொடுத்துக்கிட்டு திரியிறாருங்க.
ஆ ஆ சரி, இப்போ
ஆ கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, ஒரு புழு பூச்சி கூட இல்லைங்க.
புழு பூ
ஏறாத கோயில் இல்லை, முட்டாத சோறு இல்லை, நோண்டாத கோலம் எல்லாம் நோண்டி பார்த்துட்டாங்க.
ஆ
ஆ வாரத்தில் ஏழு நாள் விரதம் இருக்கிறாங்க.
கோயில் கோயில் குளம்னு கோயிலே போய் ஏறுறீங்க,
ஆமாம், கோயிலே கெதியாக கிடக்குறாங்க.
குளம்னு இல்லை கம்மான்னு இல்லை, எல்லா பக்கட்டும் போய் ஏறுறீங்க.
ம் எல்லா வசதியும் பார்த்துட்டேன்.
சரி, எல்லா பக்கட்டும் போனீங்க.
ஆ
நீங்கள் வீட்டில் புருஷன் பொண்டாட்டி தானே ரெண்டு பேரும் வீட்டில்?
ஆமாம். அப்படின்னா அட சொன்னாங்க எங்கள் ஊரில் கல்யாணம் பண்ண கையோட கோயில் கோயிலாக போங்க புள்ள பிறக்குன்னு சொன்னாங்க.
ஆ
அதனால ரெண்டு பேரும் கோயில் கோயிலாக போகிறோம், புள்ளையே பிறக்க மாட்டேங்குது.
கோயிலெல்லாம் ஏறுறீங்க வெறும் ரெண்டு பேருமே.
ஆமாங்க,
ஆனால் வீட்டில் ஒரு வேலை கூட
அதான் ஏழு நாள் விரதம்ங்க.
ஏழு நாள் விரதம்.
ஆமாம், வாரத்தில் ஏழு நாள் விரதம்.
அஞ்சு வருஷம்தான் இருக்கா?
அஞ்சு வருஷம் இந்த இந்த நிகழ்வு தான் நடக்குது.
நீ ஐம்பது வருஷம் ஆனாலும் சரி
ஆ
பிறக்காது.
ஏங்க அப்படி சொல்கிறீங்க? அபசகுனமா?
என்ன அப்பத்த என்னம்மா அப்பத்தா குணமா அப்புறம் ஆயா குணமான்ட்டு
என் புருஷனை பார்த்தா அழகு இல்லையே, அபசகுனமா பேசுறீங்க?
என்ன சொல்கிற? எல்லா பக்கட்டும் அங்கே ஏறுறேன் இங்கே ஏறுற நீ உன் புருஷனை ஏதாச்சும் என்னைக்காச்சும்
ம் புருஷனா
என்னைக்காச்சும்
என்ன எனக்காச்சு?
மேலே கீழே ஏறிக்கீங்களா இல்லையா?
எது மேலே?
பரணியில் அல்ல
ஐயோ பரல்ல ஏறுவார் அவரு. ஏறி ஜாம சட்டிலாம் எடுக்கணும் அவர் தான்.
சாமான்லாம் எடுப்பார் பரணியில் ஏறி,
பரல்ல ஏறி ஜாம சட்டிலாம் எடுக்கிறது அவர் தாங்க.
பரணியில் ஏறி சாமான்லாம் எடுப்பார்.
ஆ
சாமான் சும்மா செவனேன்னு இருக்கு, புழங்குறதே இல்லை.
ஆமாங்க, எடுத்து எடுத்து கொடுப்பாருன்னா கழுவி கழுவி கொடுப்பார், எடுத்து கவுத்து வச்சிருவாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இல்லைன்னா பிசு பிசுன்னு இருக்கும்.
ஆமாம், அழுக்கு பிடிச்சி போயிடாது, அழுக்கு பிடிச்சி போயிடாது.
கழுவி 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 காய வச்சிருக்கீங்க பாத்திரத்தை. பாத்திரத்தை கழுவ அவர் சாமானை தூக்கி கொடுக்க, அதையும் தொடச்சி நீங்கள் வெளியில் வைக்க, வேறு எந்த வேலையும் இல்லை.
வைக்க ம் வைக்க அவ்வளோதான். இப்படியே போயிட்டு இருக்குங்க எங்கள் கதை.
இப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான் நீங்கள்.
கல்யாணம் பண்ண கையோடய கோயில் குளமா ஏற சொன்னாங்க, அதனால தான் ஏறிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
ஆ வேறு மண்டையை பொழந்து விட மறுபடியும்.
என்னங்க
உனக்கு புரியுதா இல்லையாம்மா?
என்ன?
கோயில் குளம்னு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் போகிறேன் போகிறேன் பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைங்கிறீங்களே,
ம்
வீட்டில் ஆடு மாடு இருக்கா இல்லையா?
இருக்க.
அது எப்படி குட்டி ஓடுதா? கண்டு ஓடு கண்ணு ஓடுதா?
ம் அதெல்லாம் போடுதுங்க.
அது எப்படி செய்யுது?
ஆடு மேலே ஆடு போடுது,
ஆடு மேலே ஆடு ஏறுது, மாடு மேலே மாடு ஏறுது.
அதெல்லாம் ஏறிட்டு தான் இருக்கு.
அப்புறம் ஆடு மேலே ஆடு ஏறாமல் ஆல்ரவுண்டுக்காரன் ஏறுவார், மாடு மேலே மாடு ஏறாமல் மத்தளக்காரன் ஏறுவார். என்னமா பேச்சு பேசுகிறேன்? நான் சொல்கிறேன் கேட்கல.
ம்
ஆட்டுக்குட்டி வளர்க்குறீங்கள, அது எப்படி குட்டி போடுது?
ஆ அது எப்பயும் போடுற மாதிரி தான் போடுது. ஆமாங்க.
அது எப்போதும் போடுற மாதிரி தானே போடுது.
ம்
நீங்கள் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் எங்கே போட போறீங்க?
கோயிலுக்கு போனோம்.
எப்படி அப்புறம் பிறக்கும்? ஆடு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்களா இல்லையா?
எங்க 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 எங்கள் அம்மா அப்பா ஆ
சரி, ஒரு மாடு இருக்கு, மாடு செனை பிடிக்கலன்னா என்ன பண்ணுவேன்?
மாட்டாஸ்பத்திரி அழைச்சி போவோம்.
ஊசி ஓடுவீல்ல?
ஆ அப்படியே அழைச்சி போடுங்க ஆஸ்பத்திரிக்கு என்னைய.
யாரு? உங்கள் வீட்டுக்கு உங்கள் அம்மா அப்பா?
ஆ எங்கள் அம்மா அப்பா ஆ எங்கள் ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரி அழைச்சி போனாங்க.
ஆ
போய் ஊசியெல்லாம் போட்டு பார்த்தாங்க. அப்பயும் பொற பிறக்கலை
எங் எது ஊசி போட்டும் பிறக்கலையா?
பிறக்கலை.
நான் சொல்கிறேன், காலையில் வா, விராலிமலையில் மாட்டாஸ்பத்திரி இருக்கான், அங்கே கூட்டி போய் நல்ல பெரிய ஊசியை வச்சு நறுக்குன்னு ஏற்றுறேன்.
ஆ ம் ம்
அதோட நிற்கலேன்னு வை, அதுலேயும் நிற்கலைன்னா என்னன்னு கேளு.
அது கண்ணு குட்டிலங்க பிறக்கும்.
யாரு யார் சொன்னது?
அந்த ஊசி போட்டா
உனக்கு இன்னமும் உன் வயிற்றுல இருந்து பிறந்தா சேர்த்தானம்மா?
அதுக்குன்னு கண்ணு குட்டியா பிறக்க சொல்றியா?
சிங்கக்குட்டி பிறந்தானா கண்ணுக்குட்டி பிறந்தானா?
ஹலோ, விட்டா யானை குட்டி பிறக்க சொல்லுவீங்க போல.
ஏம்மா கண்ணுக்குட்டி பிறந்துச்சுன்னா பாலை கறந்து கடைக்கு ஊற்றலாம்ல, பொழைச்சிக்கலாம்ல அதை வச்சு.
எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிருக்கிய?
என்ன
புள்ள இல்லைன்னு எவ்வளோ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு என்னை பார்த்தா உங்களுக்கு நக்கலா தெரியும். நான் புள்ள இல்லைன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன் தெரியுமா? என் புருஷனும் நானும்.
ஆ புள்ள இல்லை.
ஆ அட புள்ள இல்லைங்க.
சரி சரி, சிரிக்காத.
அவனும் சிரிக்கலை, அழுகுறேன்.
ஆ அழுகிற லட்சணமே இப்படி தானா? அழுகிற லட்சணமே இப்படிதான். சரி சரி, இந்த வந்ததுலேருந்து பார்க்குறேன் என்னைய நக்கலா நக்கலான்ட்டு.
உங்களுக்கெல்லாம் நக்கலா இருக்கு, கிண்டலா இருக்கு. ஏங்க
நான் நான் அந்த வேலை பார்க்குறேன் இல்லை இல்லை என்ன என்னைய பார்த்தா அப்படி தெரியுதா? நான் என்ன மோகன்தாஸா?
ஏங்க கிண்டல் பண்றீங்களா?
இல்லை நான் நான் ஆல்ரவுண்டுக்காரரா?
எனக்கு புள்ள இல்லைன்னு கிண்டல் பண்றீங்களா? உங்களை சொல்லி குத்தம் இல்லைங்க.
அப்புறம் என்னைய சொல்லி குத்தாம ஊரில் உள்ளவங்களெல்லாம் சொல்லி குத்த சொல்லி இல்லை இல்லை, நீ என்ன பேச்சு பேசுகிற?
எங்க புள்ள குட்டியில ஏதாச்சும் வழியே சொல்லுங்கங்க.
வழி வேணுமா? இங்கே வா, குனியை வச்சு நாலு குத்து குத்துறேன்.
ம் மண்டை உடைச்சிருவேன்.
வலி வேணும்ல இல்லைம்மா?
குழந்தை குட்டி இல்லையே, ஏதாச்சும் ஒரு சொல்லுங்க.
புள்ள ஓட்டி வேணுமா?
ஆ எப்போ என்ன பண்ணா பிறக்கலாம்?
அட ஏமா நீ. சரி, சீசன் முடிஞ்சிருச்சுன்னா ஒரு பத்து நாளைக்கு தாதனூரில் வந்து தாதனூர் தாதனூர் கோவில்பேட்டில் வந்து இரு.
ஆ ஆ ஆ எங்க? ஆ ஏன் கோயிலுக்கு போகணுமே நான்.
பத்து நாள் பத்து நாள்லேயே ரெடி ஆயிடும்.
ஐயோ நான் கோயிலுக்கு போகணுங்க.
அதான் பத்து நாள் கழிச்சு நீ எங்கே வேணாலும் போ.
ஏன் என்ன பண்ணுவீங்க?
புள்ள ஒன்றை தான் பண்ணணும்,
என்ன பண்றீங்க?
ஒன்றை தான்.
அட என்னங்க பண்றீங்க?
அதெல்லாம் சொல்லி காமிக்கிறேன், செஞ்சே காமிக்கிறேன்.
மண்டை இது கலண்டு போயிடுச்சா உங்களுக்கு?
உனக்கு இருக்கு. அப்ப ஆமா, அதெல்லாம் கலர்ற மாதிரியா இருக்குது. நீ உனக்கிட்ட கலர்ற மாதிரி இருக்குன்னா உனக்கு பிறந்திருக்குமேம்மா.
ஐயோ, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் நேரடியாக வந்துட்டீங்களாங்க?
யார் நானு?
ஆ,
உன்னைய பார்த்து ஊர் சேனமே சிரிக்குது.
ஏன் சிரிக்குது?
ஊர் சேனமே.
ஏன் என்னை பற்றி சிரிக்குதுன்னு கேட்குறேன்.
நீ பேசுகிற பார்த்தா நான் பைத்தியமா நான் பைத்தியமா?
புள்ள இல்லைன்னு சொல்றது ஏன் குத்தமா? புள்ள பிறக்கலைங்கிறது ஏன் குத்தமா? இல்லை அந்த சாமி குத்தம்? எத்தனை வாட்டி கோயிலுக்கு போனேன் கல்யாணம் பண்ணதுலேருந்து, ஒரு நாள் வீட்டில் இருந்தானா?
ஆ
எப்போ பார்த்தாலும் கோயில் கோயில் கோயிலில் தான் நின்னேனா. எப்போ பார்த்தாலும் ஆஸ்பத்திரி தான் போய் நின்னேன்.
இல்லை ஏம்மா இல்லை நீ தான் அப்படியா இல்லை உன்னை கட்டிக்கிட்டவனும் அப்படித்தானா?
நாங்கள் ரெண்டு பேரும் அப்படிதான்.
ரெண்டு பேருமே முரட்டு லூசு தானா?
ஆ, லூசா?
ஆ
ஹலோ, எங்களை பார்த்தா லூஸ் மாதிரி தெரியுதா உங்களுக்கு?
இதில் என்ன சந்தேகமே இல்லை. ஆ ஏப்பா இல்லை இல்லை நான் என்ன சொல்கிறேன், யாரு நீங்கள் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசுங்க.
யாரு?
ஆ
எந்த புருஷன் முன்னாடி?
நீங்கள் ரெண்டு பேரும் தான் புருஷன் பொண்டாட்டி.
என் புருஷன் வந்துட்டு போனார் பத்தியா இல்லையா?
ஏம்மா
ஹலோ, என் புருஷன் அங்கே வந்தாருங்க. என்னங்க ஊர் அம்பலத்தோட பார்க்குறீங்களா? கல்லான்னு கணவன் புல்லான்னு புருஷன் இருக்கிறார் தெரியுமா?
வாடா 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 வாடா
ஆ, கணவன் புல்லான்னு புருஷன் தெரியுமா?
கல்யாணம் ஆ
ம்,
எங்கேம்மா இருந்த? ஐயா ஐயா, நீ வந்தோன்னே நினச்சேன் கற்பு கரசி கண்ணகி செத்தது யாரால?
அதனால கருப்பு ட்ரெஸ் போட்டு வந்தேன்.
கண்ணகி செத்தது யாரால?
என்னால தானே.
நீ பிறந்த கற்பு கரசி.
ஆமாம்.
வந்தோடனே வீசிச்சு ஒரே வாடை.
ஏங்க இப்படி சொல்றீங்க? ஆ
என்ன மூத்திர வாடையா? நான் அக்னிஸ்வாலயம் அக்னிஸ்வாலயம் வீசிச்சு. இப்போவே என்னால் கேரு நிக் நிற்க முடியல.
ஏங்க என்னங்க சீக்கிரம் வாங்க.
வெந்திரும் பொறுக்கு, அவ்வளோ சூடாக இருக்கும் பொறுக்கு.
ஏங்க என்னங்க
ஏமா
என்னங்க இங்க வாங்க.
அப்புறம் படிச்சுக்கோ. இல்லை வந்துட்டா அப்படி வந்துட்டா அப்படி உன்னை கல்யாணம் பண்ணி வச்சார்ல, அவர் வந்திருக்காரு. அவர்கிட்ட நான் பேசிக்கிறேன். நீ போய் அமுக்கிக்கிட்டு படுத்துக்க.
என்ன?